ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். விழுப்புரத்தில் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுல்ல, அப்போ எடுத்தது தான். வெள்ளம் வந்தப்போ நல்லா தண்ணி ஆறு ஏரி உடச்சிக்கிச்சுல, அந்த டைமில் எடுத்தது தாங்க. நான் இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். அப்போ கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு நாளாக க்ளீனிங் வேலை எல்லாமே இருந்துச்சு வீட்டில். சரிங்க, நாங்கள் இங்கேருந்து மந்தக்கரை சைடு தாங்க எங்கள் வீடு. மந்தக்கரையிலேருந்து கிளம்பி அப்படியே சரி போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்புனோம். மந்தக்கரை சைட்லலாம் எங்கேயுமே தண்ணி நிற்கலை. அதை தாண்டி போகிற இடம் ஃபுல்லாகவே தண்ணி தாங்க. இந்த அளவுக்கு விழுப்புரத்தில் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இவ்வளோ தண்ணி. இது எந்த இடம்னா திருவிக்கா ஸ்ட்ரீட் கேர்ள்ஸ் ஸ்கூல் அங்கே இருக்கு இல்லைங்களா, அங்கே தாங்க. எவ்வளோ தண்ணி பாருங்கள். இப்போ கடல் ஆறு ஏரி குளம் மாதிரி அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இங்கே கொஞ்சம் கார் ஓட்டுறதே எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், சிரமமாக தான் இருக்குது அப்படின்னாரு. அப்படியே அங்கேருந்து கிளம்பி புது பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்தையும் போய் பார்த்தோம். எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். கேர்ள்ஸு ஸ்கூல் கிட்ட வரையும் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி இல்லை. அந்த கடை சைடு மட்டும் கொஞ்சம் நிறையா தண்ணி இருந்துச்சு. அப்புறம் இதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி தான். சரியான மழைங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து என் வீடியோ பார்க்குறீங்க? உங்கள் ஊர்லேயும் இவ்வளோ மழை பெஞ்சிச்சா? எந்தெந்த இடத்துல நீங்களும் மழையால் பாதிக்கப்பட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இங்கேருந்து கிளம்பி எங்கள் அப்பா அம்மா வீடு வந்து முதல்ல கேகே ரோடு லாஸ்ட்டில் இருக்குது. சரி, அவங்க அந்த சைடில் ரொம்ப தண்ணியாக இருக்குது, சரி அவங்கள பார்த்துட்டு அப்படியே வரதா இருந்தால் கூப்பிட்டுட்டு வந்துடலாம். அவங்களுக்கு பையன்லாம் கிடையாது, மூணுமே பொண்ணு தான். சரி அவங்கள போய் பார்த்துட்டு முடிஞ்சால் கூப்பிட முடிஞ்சால் கூப்பிட்டு வந்துடலாம். வரமாட்டாங்க முதல்ல, வந்தாங்கன்னா கூப்பிட்டு வந்துடலான்னு தாங்க கிளம்பி போனோம். ஃபுல்லாகவே தண்ணி தாங்க. நாங்கள் அப்படியே பாண்டி சைடு அந்த சைடு போகலான்னு பார்த்தோம். இந்த பாண்டி இருக்கும்ல அந்த ரோடு சைடு, சின்ன மார்க்கெட், விழுப்புரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் சின்ன மார்க்கெட் சைடு. சரி அந்த சைடாக அப்படியே போயிடலான்னு பார்த்தோம். அங்கே போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் சரி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், சரி வா அப்படியே புது பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்துட்டு அந்த சைடாகவே போய் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. அந்த அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. இது எந்த இடம்னா க்ரீன்ஸ் இருக்குல்ல அந்த ஏரியாங்க. எவ்வளோ தண்ணி பாருங்கள், சரியான தண்ணிங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணி தாங்க, குட்டை குட்டையாக நின்றுச்சு. இது கேகே ரோடு, இது புது பஸ் ஸ்டாண்ட் சைடு தாங்க. எல் எந்த கடையுமே இல்லைங்க. ஒரு டீ கடையோ எல்லா கடையாண்டி தண்ணி வந்துருச்சு. எப்படி திறப்பாங்க? திறக்க முடியாது இல்லைங்களா? சரி நம்ம போனதுக்கு ரொம்ப மழையாக இருந்துச்சு. ஒரு டீ சாப்பிட்லாம் காஃபி சாப்பிட்லான்னா கூட ஒரு கடை கூட கிடையாதுங்க. டிஃபன் கடைலாம் வச்சுருந்தாங்கன்னா நல்லா ஓடி இருக்கும். ஆனால் அவங்களால செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியாது. ஜிஆர்டி அந்த நகை கடை அந்த சைடு எல்லா இடமும் தண்ணி தாங்க. அங்கே பாருங்கள், என்னமோ ஆறு ஏறி போகிற மாதிரி அந்த அளவுக்கு தண்ணி போச்சு. இது புது பஸ் ஸ்டாண்ட் சைடு.
இங்கேயுமே நல்லா தண்ணி நின்றுச்சு. புது பஸ் ஸ்டாண்டாண்ட, அப்புறம் நம்மளுக்கு எஜிபிஷன் போடுவாங்க இல்லைங்களா, அந்த சைடு எல்லா இடமுமே தண்ணி தாங்க நின்றுச்சு. காரில் போனனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. யாருமே அந்த அளவுக்கு வெளியே இல்லை. அத்தியாவசிய தேவை பொருள் வாங்குறவங்க யாராவது, இல்லை எங்களை மாதிரி ஏதாவது பார்க்கறதுக்காக யாரையாவது கூப்பிட போயிருக்கிறவங்களா இருந்தால் வந்திருக்கலாம் வெளியே. ப மற்றபடி அவ்வளோவா யாருமே இல்லைங்க. இதெல்லாம் இந்த இடத்துல எவ்வளோ தண்ணி நிற்கிது. விழுப்புரத்தில் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேங்க இந்த அளவுக்கு மழைன்ட்டு. இது வந்து கோபி பழமுதிர்ச்சோலை அந்த சைடாண்ட போட்டே போகலாமாட்டிருக்கு, அவ்வளோ தண்ணி நின்றுச்சு. அந்த தள்ளு வண்டியில் அரை தள்ளு வண்டி அந்த அண்ணாத்த ஹோட்டலாண்டெல்லாம் உள்ளேயே தண்ணி ஆறு மாதிரி போட்டில் தான் போகணுமாட்டிருக்கு அவங்கெல்லாம். அந்த அளவுக்கு தண்ணி போச்சு அந்த சைட்லலாம். பார்க்காண்ட அங்கேயும் செம்ம தண்ணி. அம்மா அப்பா பூங்கா கட்டியிருந்தாங்க இல்லைங்களா அங்கே. இது வந்து மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸாண்டியும் தண்ணி தாங்க. அங்கேருந்து அப்படியே இது பாருங்க, இந்த கார் சக்கரெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணிங்க. விழுப்புரத்தில் ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு என் வயசுக்கு நான் பார்க்குறேங்க. எனக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. என் வயசுக்கு இப்போ தாங்க இங்கே இந்த அளவுக்கு மழையை பார்க்குறேன். சின்ன வயசில் எனக்கு வந்திருக்கா என்னானும் ஞாபகம் இல்லை. தொடர்ந்து நிற்காம மூணு நாள் பெஞ்ச மழைனா இந்த டைம் இந்த வருஷம் மட்டும்தாங்க. ஒரு நிமிஷம் கூட அந்த வானம் ஓய்வே பெறலைங்க. எந்த நேரம் பார்த்தாலும் மழை பெஞ்ச மயமாக இருந்துச்சு. இது புது பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்ட் சைடுமே செம்மையான தண்ணி. அது உள்ளே ஃபுல்லாக தண்ணி. ரெண்டு வண்டி உங்களுக்கு காட்டுற காட்டினேன்னா என்னன்னு தெரியல. ரெண்டு வண்டி அதுக்குள்ளே கூட ஆக்டிவா ஸ்கூட்டியோ ஏதோ ரெண்டு வண்டி பார்த்தேன். அது கூட அந்த தண்ணியில் மிதந்துட்டு இருந்துச்சுங்க. இது அப்படியே எதிர்க்க புது பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்க்க ஆ இந்த சைடு தாங்க. இந்த இடத்துல தான் இதோ இருக்குது பாருங்கள். ஏதோ ரெண்டு வண்டி அப்படியே தண்ணியில் விட்டுட்டு போயிருப்பாங்களாட்டிருக்குது. க ஊருக்கு போகிறவங்க விட்டுட்டு தானே அப்படியே பஸ் ஏறி போவாங்க. அந்த மாதிரி போனவங்க அந்த தண்ணியும் தண்ணியில் அதுவும் மிதந்துட்டு இருக்குது. பாவம் யார் வண்டின்னு தெரில. எடுத்து ஸ்டார்ட் பண்ணால் கூட ஸ்டார்ட் ஆகுமான்னு தெரில. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணின்ட்டு அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. இது ரெண்டு இது இது வரையுமே எங்களுக்கு ஸ்கூல் திறக்கலைங்க. இன்றைக்கி தேதி அஞ்சு ஆகுது. எங்களுக்கு இது வரையுமே ஸ்கூல் திறக்கலை. ரொம்ப பாதிப்படைஞ்சிருச்சுங்க விழுப்புரம் அந்த டைம். மெட்ராஸில் தான் நிறையா நடக்கும், பரவாயில்ல, அவங்களுக்கு நடக்காத வரையும் சந்தோஷம். ஆனால் விழுப்புரம் இந்த அளவுக்கு பாதிப்படையுன்ட்டு இந்த தடவை தாங்க நாங்கள் கேள்விப்பட்டோம். இது தாங்க எங்கள் அப்பா அம்மா இருக்கிற ஏரியா. அப்படியே புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக பூந்துட்டோம். எல்லா இடமுமே தண்ணி தாங்க. அதுவும் அந்த கேகே ரோட் ஸ்டைடில் சைடில் போகணுன்னா எல்லா பக்கமும் தண்ணி நின்றுச்சு. போனோம், பட்டு உள்ளே ஃபுல்லாக தண்ணி, அந்த வீடெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி. கூப்பிட முடியல. அங்கேருந்து வர அங்கிள் சொன்னார், கூப்பிட உள்ளே போக முடியாதும்மா, கார் உள்ளே போனால் சேறு சகதியாக இருக்குது, மாட்டிக்குது, ஏற்கனவே குண்டு குழியுமா இருக்கும் அந்த ஏரியா, மாட்டிக்குதுமா, நீங்கள் போயிடுங்கன்னாங்க. அப்படியே வந்துட்டோம். அப்புறம் நைட்டுக்கும் அவங்க சேஃபாக வீட்டுக்கும் கூப்பிட்டு வந்துட்டோம்.